Hello, welcome to Behind the Secrets YouTube channel. நாம் இப்போ ரெகுலராக நுண்சக்காவோடைய சீக்ரெட்ஸ் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் புருஸ்லீ ஸ்டைல் Nunchaku சுற்றுறது எப்படிங்கிறத பார்க்க போகிறோம். புருஸ்லீ ஸ்டைல் Nunchaku உங்களுக்கு தெரியும், Enter the Dragon, Return of the Dragon எல்லாம் அவர் சுற்றி இருப்பார். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க. புருஸ்லீ அளவுக்கு நம்ம வேகமாக சுற்ற முடியாது. ஏன்னா அவர் வந்து ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் அதை ப்ராக்டிஸ் பண்ணுவார். நீங்களும் எட்டு மணி நேரம் இதை ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வித்தை கை கொடுக்கும். ஸோ இதை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸாக பார்க்கணும். ஸோ முதல்ல உங்களுக்கு நின்ச்சக்காவுடைய அளவு வழக்கம் போல் நீங்கள் செக் பண்ணிக்கணும். அந்த ஃபஸ்ட்டு போஸ் அவர் வந்து கொடுக்குறது பார்த்தீங்கன்னா எப்படி கொடுப்பாரு. இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா நுண்சக்காவுடைய அளவு பார்க்கறதுக்கு. இதை பாருங்கள், இந்த கை ரெண்டும் இந்த இடத்துல, இந்த கை இங்கே இருக்குது, இந்த கை இங்கே இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிட்டு அப்படி விடுவார். விட்டு ஒரு சொல்லட்டு சொல்லட்டுவார். இந்த சொல்லட்டு சொல்லட்டும் போது இங்கே பிடிப்பார். கரெக்டாக பாருங்கள், அப்படி பிடிப்பார். இந்த ஃப்ரண்ட் ஹோல்ட் பிடிச்சி இதை விட்டு பின்னாடி ஒன்று முன்னாடி ஒன்று. நீங்கள் பின்னாடி விடும்பொழுது உங்களோட கை இந்த அளவுக்கு இருக்கணும். ஏன்னா நீங்கள் பின்னாடி விடும்போது இப்படி விட்டீங்கன்னா முட்டியில் அடிக்கும். அதனால் இடுப்புக்கு மட்டும் நீங்கள் பிளான் பண்ணி சுற்றணும். இப்போது நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து பாருங்கள், இதை அளவு பார்த்துக்கிறீங்க, விடுறீங்க. நீங்கள் விடும்போது இதை ஒரு பத்து டைம் பண்ணிக்கோங்க. பாருங்கள், ஃபஸ்ட் எடுக்கும்போது மிஸ் ஆகும். இதை ஒரு பத்து டைம் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இதை இப்படியே கீழே விட்டு இது இந்த பொசிஷனில் இருக்கணும், கொஞ்சம் கீழே இறங்கிக்கணும். ஒன்று ரெண்டு, ஒன்று ரெண்டு, ஒன்று ரெண்டு. இப்போது இந்த சுற்றும் பொழுது கடைசியாக பின்னாடி வரும் பொழுது ஒரு சொல்லட்டு பின்னாடி போடும். ஒன்று ரெண்டு, ஒன்று ரெண்டு. இதை பார்த்துக்கோங்க. இதனுடைய நீங்கள் கண்டினியூஸ் ஸ்டார்ட் பார்த்தீங்கன்னாக்கா